ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் revathi namakkal. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா ஈரோடு துணி மார்க்கெட்டில் தான் இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து pannerselavam park, அதாவது பிஎஸ் பார்க்கு. இங்கே இறங்கி நம்ம வந்து ஒரு ஐம்பது ஸ்டெப்பு நம்ம எடுத்து வச்சு போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா துணி மார்க்கெட்டு வந்துடும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா துணி மார்க்கெட்டோட மெயின் ரோடு என்ட்ரன்ஸு தாங்க. இதிலேருந்து அப்படியே பேக் சைடில் அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா குடோனுங்க. இங்கே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு குடோனு இருக்குது. அந்த குடோனுக்கு எதிர்த்தாப்புல வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீட்டைல் கடைகள்லாம் நிறையா இருக்குது. மென்ஸுக்கு இருக்குது, லேடிஸ்க்கு இருக்குது, டாப்ஸ் வேணாலும் சரி, நைட்டி, லுங்கி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த குடோனுக்கு ஏற்றாப்புல ரீட்டைல் கடைகள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. குடோனுக்கும் இந்த ரீட்டைல் கடைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா ரேட்டு மட்டும்தாங்க. இப்போ குடோனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு எடுக்கிறோம் அப்படின்னா ரீட்டைல் கடையில் நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு இருபது ரூபா டிஃப்ரென்ஸில் தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம குடோனுக்குள்ளே வந்துட்டோம் பாருங்கள். ரொம்ப பெரிய குடோனு. இங்கே எல்லா ஐட்டமும் கிடைக்குங்க. லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு, சைல்டுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நைட் ஷூட்டு, டாப்ஸு, சேரீ, லுங்கி, இந்த மாதிரி பாவாடை, நைட்டி எல்லா ஐட்டமும் இங்கே வந்து இந்த குடோனில் இருக்குது. இது வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டு மட்டும்தான். ஆனால் ரீட்டைல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ரீட்டைல்லையும் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ பாவாடையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டு ஒரு கட்டாக எடுக்க சொல்லுவாங்க. ஒரு கட்டுக்கு வந்து முப்பது பீஸ் இருக்குங்க. இப்போ இந்த முப்பது பீஸில் நீங்கள் பதினஞ்சு பீஸு பத்து பீஸு வேணும்னா கூட அவங்க தருவாங்க. என்ன அப்படின்னா கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஒரு ஹோல்சேல் ரேட்டில் ஒரு அறுபத்தஞ்சி ரூபாய் எழுபது ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ரீட்டைலில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சு தான் கொடுப்பாங்க. பெருசாலாம் டிஃப்ரெண்ட் வராதுங்க. உங்களுக்கு வேணும், வீட்டுக்கு வேணும்னாலும் சரி, இல்லை கடைகளுக்கு வேணும்னாலும் சரி, இங்கே வந்து நீங்கள் பல்காக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வீட்டுகளில் வந்து ஒரு நாலு லேடிஸ் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு பத்தாயிரரூபா நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த நாலு பேர்த்துக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இங்கே வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்து எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நான் வந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா பகல் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நான் அங்கே வந்தேன். இப்போ ப இங்கே வந்து குடோனில் எல்லாமே ஸ்டாக்கெல்லாம் இறக்கி வச்சு பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கூட்டம்லாம் அவ்வளோவா இல்லைங்க. கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் வருவாங்க.
இங்கே வந்து மொதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா night market, அதாவது இரவு சந்தைன்னு மட்டும்தான் இருந்துச்சு. அதாவது திங்கக்கிழமை மாலை ஒரு அஞ்சு மணிலேருந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நடக்கும். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கெல்லாம் வந்து குடோன் காலி பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாதுங்க. பகலில் பதினோரு மணிலேருந்தே இந்த மார்க்கெட் வந்து நடக்க ஆரம்பிச்சிக்கிட்டு இருக்கு.
அண்ணா இது எப்படிங்கண்ணா ரேட்டு? எழுநூற்றி எண்பது.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சேரீலாம் நான் கேட்டேன், ரேட்டு கேட்டேன், ஏழ்நூற்றி எண்பது எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போது இந்த நைட்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்தே இருக்குது. பெட்ஷீட்லாம் வந்து அறுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூபா.
ஓ,
லுங்கியும் அதே மாதிரியே தான் எழுபது ரூபா, எழுபத்தஞ்சி, எண்பது அந்த மாதிரி ரேட்லாம் சொல்லி சொன்னாங்க.
அப்போ ரெண்டு மிஷின் விற்றீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்?
நீங்கள் வந்து லூஸில் வாங்கினா கூட இந்த மாதிரி இப்போ ஒரு லூஸில் கிடைக்குங்க. ஒரு பீஸ் வேணுன்னா கூட இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு சில இடங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அதாவது ரஃப்யூஸ்க்கு நம்ம எடுக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன டேமேஜெல்லாம் இருக்கும். அது ஒரு சின்ன ஒரு க கம்மி ரேட்டு போட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற குடோன் வந்து ஃபியூச்சர் மார்க்கெட்டு குடோனு. இப்போ இது வந்து ரெண்டாவது குடோன் வந்து பெரிய குடோனு. இந்த குடோனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் நான் போனேன். இப்போ இது விசேஷ நாட்களுக்கு வந்து இந்த சிகப்பு கலரு, மஞ்சள் கலரு ட்ரெஸ்ஸு, சேரீ இந்த மாதிரி வேணும்னா கூட இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நைட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கலர் கலராகவே இருக்குது. நீங்கள் எந்த பட்ஜெட்டில் வேணுமோ அந்த பட்ஜெட்டில் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து இங்கே ச ட்ரெஸ்லாம் வச்சுருக்காங்க. அதாவது முடிஞ்ச அதாவது ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த ரேட்டு தான் வேணும் அப்படின்னா ஒரு நூற்றி முப்பது ரூபாயில் வேணுமா, இல்லை நூற்றி நாற்பதில் வேணுமா, அந்த அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. ரொம்ப குவாலிட்டியாக உங்களுக்கு வேணும்னா கம்பல்சரி ஒரு நூற்றி எழுபது ரூபாய்க்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் இந்த ஒரு டைம் வந்து ஈரோட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த குடோனை ஒரு ரெண்டு மூணு டைம் சுற்றி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு குடோன் இருக்குது. அந்த குடோன் எல்லாமே நீங்கள் வந்து சுற்றி பாருங்கள். ஒவ்வொரு ரேட்டாக நீங்கள் விசாரித்து பாருங்கள். உங்களுக்கு எங்கே ரேட்டு நல்லாயிருக்கு, எங்கே குவாலிட்டி நல்லாயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், துண்டெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Bye bye.